Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். ஊடகவியலாளர் திரு Panneer Perumal நினைச்சிருக்கோம். வணக்கம் பன்னீர்.
வணக்கம்.
பாமக ஒரே பயங்கர ஒரு கலவரமாக வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொது மேடையிலேயே அப்பா மகனுக்கான மோதல் வந்து வெளிப்படையாக தெரிஞ்சுது. அதுக்கு பிறகு வந்து அவர் பனையூருக்கு போயிட்டார். பனையூர் எப்பவுமே அப்பா கிட்ட கோச்சிட்டு போகக்கூடிய இடமாவே மாறிட்டு இருக்கு.
ஆமாம்,
என்ன நடந்துக்கிட்டு இருக்கு பாமகக்குள்ள? பாமகவினுடைய எதிர்காலம் என்ன?
பாமகவுக்கு எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ அவங்களுக்கும் கேள்வியாக இருக்குது. அந்த கேள்வியை தான் என்ன பண்ணுறது தெரியாமல் ராமதாசும் முழிச்சிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்கள் அந்த கட்சியுடைய வரலாறு அப்படியே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே அது முதல்ல 80களுடைய தொடக்கத்தில் வர்றாங்க, 96 வரைக்கும் தனியாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க 98, 99 நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய அமைச்சர்கள்னு அந்த கட்சி மாறுது. 2001, 2006 இந்த ரெண்டு சட்டமன்ற தேர்தலும் அந்த கட்சி வந்து பீக்கில் இருந்த காலகட்டம். அந்த 2006 தேர்தலோடு அந்த கட்சியுடைய வெற்றி வரலாறும் முடியுது. 2004 இவர் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சிக்குள்ளே வர்றாரு. அந்த கட்சி போட்டியிட்ட எல்லா இடங்கள்லையும் தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் தலைமையிலான அந்த ஐக்கிய ஜனநாயக முன்னணியாக கூட்டணி அது வெற்றி பெறுது. அதில் இவங்க எல்லாருமே வெற்றி பெறுறாங்க. பாண்டிச்சேரியில் ஒரு ராமதாஸ், வேலு, AK மூர்த்தி இப்படி பலரும் மத்திய அமைச்சர்களாக வராங்க. நேரடியாக ராஜ்யசபா உறுப்பினராகி இந்தியாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக அன்புமணி வர்றாரு. இப்போ நேற்று பேசுகிறப்ப ஒரு 4 மாதமாவது களத்தில் செயல்பட்டுருக்க வேண்டாமா அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ஆமாம்,
அவர் கட்சியிலே கிடையாது, டைரக்டாக அவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினர், கேபினெட் மினிஸ்டர் தான்.
தேர்தல் கூட சந்திக்கல.
தேர்தல் கூட சந்திக்கலை, தேர்தல் பிரச்சாரத்தில் கூட பங்கெடுக்கலை. இந்த 2004 தேர்தல் பிரச்சாரத்தில் கூட அவர் பங்கெடுக்கலை. ஆனால் அவர் டைரெக்டாக வந்துட்டார். 2006 தேர்தல்லையும் அதே மாதிரி ஒரு கணிசமான இடங்கள் திமுக கூட்டணியிலிருந்து அவங்க வெற்றி பெறாங்க. அடுத்து அந்த அன்புமணி ராமதாஸுடைய பதவி காலம் முடிஞ்சு ஒரு தேர்தல் வருதுல 2009 அந்த கட்சி வாஷ் அவுட் ஆகுது. ஒரு இடத்துல கூட அந்த கட்சி வெற்றி பெறலை. இதுக்கு இடையில 2006 விஜயகாந்த் வர்றாரு. அவரும் அவங்க ஏரியாவிலே விருத்தாச்சலம், அடுத்து ரிஷிவந்தியம் இந்த மாதிரி வெற்றி பெறாரு. இந்த 2009 அவர் பதவி போகுது. 2011 அந்த கட்சி 3 3 எம்எல்ஏக்கள் மட்டும் வெற்றி பெறாங்க. அதோட கட்சி வந்து அன்புமணி கைக்கு வருது. 2014 பாஜக கூட்டணி, அந்த எல்லாரும் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அன்புமணி மட்டும் வெற்றி பெறாரு. அவரால் அந்த 2004லேருந்து 2009 வரைக்கும் அவர் அந்த ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த, ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். அதுக்கப்புறம் அவரால் பதவியே இல்லாமல் இருக்க முடியல. அப்போ சட்டமன்ற தேர்தல் தோல்வி, நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி, அவருக்கும் எந்த பதவியும் இல்லை. அப்போ ஒரு நெருக்கடி அந்த கட்சிக்கு வரல. அது அடிப்படையில் அது அவருக்கு பதவி இல்லாமல் இருக்க முடியாத ஒரு நெருக்கடி வருது. அதை ஈடுகட்டுறதுக்கு அவங்க சில பிரச்சனைகளை முன்னெடுக்கிறாங்க. அதில் தான் இந்த தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குனது, இளவரசன் திவ்யா அதில் நேரடியாக தலையிட்டது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை அந்த கட்சி பேச ஆரம்பித்த பிறகு ஒரே ஒரு தேர்தலில் அந்த தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நான் தலித் ஓட்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு வெற்றி வந்து ஒரே ஒரு முறை ஒரு எம்பி ஆகுறாரு. அதுக்கு பிறகு அந்த கட்சி தொடர்ச்சியாக மீண்டும் தோல்வியை தான் சந்திக்குது. ஆக 2006 திமுக கூட்டணியில் இருந்து அவங்க வெற்றி பெற்றதுக்கு பிறகு அந்த கட்சி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 18 வருஷமாக அந்த கட்சிக்கு வந்து தோல்வி முகமாகவே இருக்குது. அதில் பெரும்பான்மையாக 15 வருஷத்துக்கு மேலே கட்சியை வழி நடத்தினவர் அன்புமணி ராமதாஸ். அவங்க பேசக்கூடிய மொத்த அரசியலும் இருக்குல்ல, அதை அன்புமணி ராமதாஸ் வந்து பலி கொடுத்துட்டார். இங்கே பாமகவுடைய வரலாறு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, அது 1980களுடைய இறுதியில் வன்னியர் சங்க அந்த ரிசர்வேஷனுக்காக போராட்டப்பட்டு அது ஒரு கட்சியாக மாறி 91 தேர்தலில் தான் முதல் முறை அதை சந்திக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்கவே ஓபிசியுடைய எழுச்சி வந்த காலகட்டம். இன்றைக்கும் மண்டல் பார்ட்டிகள் அப்படின்னு சொல்லி முலாயம் சிங்லேருந்து ராம்விலாஸ் பாஸ்வான் பையன் வரைக்கும் ஒரு சில கட்சிகள் மத்திய இந்தியாவில் வட இந்தியாவில் ஆட்சியில் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்கள், இஸ்லாமியர்களை ஒருங்கிணைச்ச ஒரு கட்சியாக அந்த கட்சி வருது அப்படின்னு இங்கே பலரும் நம்பினாங்க, பலரும் அதில் ஆதரித்தாங்க. இவங்க ஓவியா, வள்ளிநாயகம், ஆமாக்ஸு, பேராசிரியர் கல்யாணி வரைக்கும் ஒரு பெரிய செக்ஷன் வந்து அந்த கட்சியை ஆதரிச்சது. இன்னைக்கு தமுமுகவுடைய நிறுவனர் குன்னங்குடி அனிஃபா அவர் அந்த கட்சியில் இருந்தார். இப்படி பசுபதி பாண்டியன், இப்படி பலரும் அந்த கட்சிக்குள்ளே இருந்தாங்க. அது ஒரு இந்தியா முழுக்க எழும்பி வரக்கூடிய அந்த ஓபிசி பார்ட்டியுடைய ஒரு தமிழ்நாட்டு முகம் அப்படிங்கிற மாதிரி அது அடுத்த கட்டத்துக்கு வந்து சமூக நீதி அரசியலை முன்னெடுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கட்சி பார்க்கப்பட்டுச்சு, பேசப்பட்டுச்சு.
ஆனால் வடக்கில் வந்து இந்த எழுச்சி வந்து ஒரு பெரிய பலனை கொடுத்துருக்கு இல்லையா? உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், ஒரிசா முதல் கொண்டு பல கட்சிகள் வந்து மண்டலுக்கு பிறகான உருவான கட்சி ஒரு வெற்றி சிஎம் போஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
பல ஓபிசி தலைவர்கள் உருவாகிருக்காங்க.
இல்லை, அந்த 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 ரீஜியனையே அரசியல் போக்கையே அது மாற்றிருக்கு. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், இந்த ரெண்டு, ஜார்க்கண்ட்.
ஆமாம்,
இப்போ சிபுசோரன் அந்த கட்சி கூட அங்கேருந்து தான் வருது.
வருது.
அதுக்கு முன்னாடி இப்போ இறந்து போனார்ல ஒருத்தர், அவர் தேவிலால் பையன், அவரும் கூட அங்கேருந்து வந்த ஒருத்தர் சௌதாலா. அந்த தேவிலால் வந்து விபி சிங் கட்சியோட ஒரு முக்கியமான தலைவர். இப்படி தான் அந்த கட்சிகள் வந்து உருவாகி வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஓபிசி பார்ட்டியாக அப்படி எழுந்து வந்த அந்த கட்சி மகனால் பலிகுடிக்கு தள்ளப்பட்டிருக்கு. 2006 வரைக்கும் வெற்றி முகத்தில் இருந்த கட்சி ஏன் வந்து 2004 இவர் வர்றாரு, அதுக்கப்புறம் அது முழுக்க தோல்வியை சந்திக்குது. அது வந்து ஓபிசிகளின் உரிமைகள் அப்படிங்கிறத தாண்டி அது வேற வேற இடத்துக்குள்ள, குறிப்பாக அவருடைய ஒரு எம்பி சீட்டுக்காக தமிழ்நாட்டுடைய சமூக சூழலை வந்து அவர் கெடுத்தார். இப்போ இன்னைக்கு வரைக்கும் வந்து அந்த கட்சியோட வந்து யாராலையும் ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு இயல்பான விஷயமா மாற்ற முடியல.
ஆமாம்,
இன்னைக்கு இப்போ வந்து பல அரசியல் முரண்பாடுகள், வெவ்வேறு கருத்துக்கள் அப்படி இருந்தாலும் ஒரு முழுமையாக விலகி நிற்கக்கூடிய இடத்துக்கு அந்த கட்சியை விட்டு ஒரு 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 சாதாரணமாக ஒரு முற்போக்கு தன்மையோடு இருக்கக்கூடிய யாருக்கும் அவங்களோட சேர்றதுல ஒரு ஒரு உகந்த மனநிலை இல்லாத ஒரு சூழல் வருது பார்த்தீங்களா? அதுதான் அந்த கட்சியுடைய தனிமைப்படுத்தப்படுது. அதனால தான் அந்த கட்சி தொடர்ச்சியாக பாஜக கூட மட்டுமே கூட்டணி வைக்கக்கூடிய சூழலுக்குள்ளாகுது. 2014 பாமக பாஜக, 19 பாஜக, அடுத்து 21 பாஜக அதிமுக கூட்டணி, 24 பாஜக. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய சமூக அமைப்புகள் எல்லாமே வந்து அந்த கட்சிக்கிட்ட இருந்து ஏதோ ஒரு வகையில் விலகி நிற்கவே விரும்புகிறாங்க.
இல்லை, அதிமுக அவங்களோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தானே சொல்லப்பட்டுச்சு.
இல்லை, அதிமுக இணைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுகவுக்கு அந்த கட்சி தேவைப்படுது. ஏன்னா இந்த இவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கிறதா சொல்லக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த 3 மாவட்டங்களும் அவங்க வெற்றி பெறதுக்கு அதிமுகவுக்கு இவங்க வாக்கு தேவைப்படுது. எடப்பாடியிலேயே எடப்பாடி பழனிசாமியை விட அதிகமாக வாக்குகளை பாமக ஒரு காலத்தில் வாங்கியிருக்கு. 91 தேர்தல் நினைக்கிறேன். இந்த முறை எம்பி சீட்டுக்கு என்னார்ல சேலத்தில் போட்டிட்டு அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை 3வது இடத்துக்கு தள்ளினவர். அப்போ அந்த அவருடைய சொந்த தொகுதிகளில் இவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது. அந்த 2 மாவட்டங்களில் குறிப்பு இப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் அங்கே தான் இருக்காங்க. சேலத்துலேயும் தருமபுரியிலையும் தான் இருக்காங்க. ஓமலூர், சேலம், மேட்டூர் இங்கே தான் அந்த 5 எம்எல்ஏக்களும் அந்த அந்த ரீஜனுக்குள்ளே தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அது தேவைப்படுது 2 மாவட்டத்துக்குள்ளே. அதனால் அதிமுக அது அணுகுதே தவிர வேற யாரும் இவங்களோட வந்து உறவாடுறதுக்கு தயாராக இல்லை. இந்த இடம் அப்படிங்கிறது அந்த கட்சியை தொடர்ச்சியாக ஒரு சமூக விலக்கலுக்குள்ளே உருவாக்கப்பட்டுக்கிட்டே போய் அது இன்னைக்கு அந்த இடத்துல இவங்க பாஜக கிட்ட லாக் ஆகிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து பாமக அப்படிங்கிற கட்சி வந்து அது ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் பேசின கட்சி. அவர் வந்து நான் வந்து அம்பேத்கருக்கு நான் தான் அதிகமாக சிலை திறந்தேன், எங்கள் இன்னும் தைலாபுரம் தோட்டத்தில் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார்லாம் வச்சுருக்கிறோம்.
திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் இந்த கட்சியுடைய தன்மை அப்படிங்கிறது ஒரு தீவிர வலதுசாரி தன்மை உள்ள தன்மைக்கு மாற்றிட்டாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து வன்னியர்களிடையே பெரும்பான்மையாக பல இடங்களில் வந்து கிறிஸ்தவ வன்னியர்கள் இருக்காங்க. இப்போ திண்டுக்கல் தொகுதியை தொடர்ச்சியாக ஏன் பாமக வாங்குது அப்படின்னா அங்கே நிறைய கிறிஸ்டின் வன்னியர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்படி பல இடங்கள்ல இருக்காங்க. அப்போ இவங்க வந்து இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நிறைய சோசியல் மீடியாவில் பாமகவுடைய ஐடிகளுக்குள்ளேருந்து கமாண்டுகள் வருது. எங்கேருந்து வருது, இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா இந்த இந்த கட்சியோடைய ஆரிஜின் இருக்குல்ல, அதை வந்து ரூட்டில் வந்து ரொம்ப நல்லா ஆர்எஸ்எஸும் அடிச்சிருச்சு. இது எல்லாமே அன்புமணியால் நிகழ்றது அப்படிங்கிறது ராமதாஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரால் எதுவும் பண்ண முடியல.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது பாமகவுக்குள்ள ஒரு முரண்பாடு ஓடிக்கிட்டே இருக்கு. அது ஒரு முரண்பாடு ஆர்எஸ்எஸ் அன்புமணி இது ஒரு லைன்ல வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, ஆக்சுவலாக அடிப்படையில் அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை, அது உருவாக்கின இடங்கள்லாம் இருக்குல்ல, அதை தாண்டின வேற ஒரு நபராக இவர் இருக்கார். இவர் வந்து அடிப்படையில் அந்த கட்சியுடைய கொள்கைகளோட சார்புடையவர்களாக இல்லாததுனால இவரால் ஈஸியாக இவர் டைரக்டாக சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகுறதுனால இவரால் அவங்களோட மட்டும்தான் இணைஞ்சே போக முடியுது. அவர் ஒரு படித்த தலைவர்னு சொல்லி இறக்கப்பட்டாங்க. இந்தியாவிலே பாராளுமன்றத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக ஆப்சென்ட் ஆனவர் அவராக இருக்கார். ஒரு படித்த லீடராக அந்த பெர்ஃபார்மன்ஸை காட்டணும்ல, அதை பார்லிமெண்ட்லேயும் காட்டலை.
கிரவுண்ட்லையும் காட்டலை. இப்படி பல இடங்கள்ல அவர் கோட்டை விடக்கூடியவராக இருக்கிறாரு. அந்த இடம் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு எதிர்காலத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து மீண்டும் மீண்டும் விவாதமாக மாறுது. அதனால தான் அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் அந்த முரண்பாடு போன சட்டமன்ற தேர்தலிலே வந்துருச்சு. அவங்க அதிமுக கூட தான் போவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. கடைசி நேரத்தில் பாஜக கூட சேர்ந்தாங்க. அந்த சேலம் அருள் அவர் வந்து கடைசியாக வந்து எடப்பாடியை வந்து பார்த்துட்டு ஏதோ என்ன பேசிட்டு போனாருன்னு தெரியாது. அதாவது கூட்டணி முடிவான பிறகு அவர் வந்து பேசிட்டு போனார். அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது தான் அப்போவே இந்த முரண்பாடு வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. அடிப்படையில் அந்த கட்சி வந்து அது என்னெல்லாம் பேசிச்சோ அதெல்லாம் விட்டு மொத்தமாக விலகி போனதுடைய விளைவு இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிது. இந்த விலகலுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அன்புமணி ராமதாஸ்.
நீங்கள் வந்து நேரடியாகவே அன்புமணி ராமதாஸ் இந்த கட்சியினுடைய கதையவே முடிச்சிட்டாரு அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அன்புமணி ராமதாஸால தான் இந்த கட்சியிலேருந்து பலர் வெளியேற்றப்பட்டாங்க. அன்புமணி ராமதாஸை விட சீனியர் இப்போ சொல்கிறாங்களே களத்துலேருந்து வரணும் அப்படின்னா, ஏற்கனவே சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தவங்க AK மூர்த்தியும் அவர் IAS officer, அவர்லாம் இணையமைச்சர்.
ஆமாம்,
இவர் எப்படி டைரக்டாக கேபினெட்டுக்கு போனார்? அவர் பாண்டிச்சேரியிலேருந்து செலக்ட் ஆன ராமதாஸ் பேராசிரியர். இன்னைக்கு வந்து 4 மாசத்துலயா அப்படின்னு பேசக்கூடியவர் ஏற்கனவே இணையமைச்சர் துணை அமைச்சராக இருந்தவங்க, இந்த மாதிரி IAS ஆஃபீஸராக இருந்தவங்கலாம் கட்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு கேபினெட்டை கொடுங்க, நான் ராஜ்யசபா எம்பியாவே இருந்துக்கிறேன்னு தானே சொல்லியிருக்கணும். இன்னைக்கு பேசக்கூடியவர்களுக்கு சொந்த அக்கா பையன், அவங்க அவருடைய பொண்ணுடைய வீட்டுக்காரருக்கு தம்பி, இந்த குடும்ப பிரச்சனைக்கு தான் அவர் இதை பண்ணுறாரு. அடிப்படையில் என்னன்னா, கட்சிக்குள்ள அன்புமணியோடைய ஆட்கள் இருக்காங்களா இல்லை ராமதாஸோடைய ஆட்கள் இருக்காங்களா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் இந்த புகைச்சல் அப்படிங்கிறது வந்து கட்சி கிரவுண்டில் கட்சி ரெண்டாயிருச்சு. ஒன்று இந்த அன்புமணியால் இறக்கப்பட்ட ஒரு புது செக்ஷன் இருக்கும், இன்னொன்று காலங்காலமாக பாமகவில் இருக்கிற ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த ரெண்டுக்கும் இடையில உள்ள இந்த முரண்பாடு தான் இப்போ என்னவாக போகுது அப்படிங்கிறது நமக்கு இனிமே தான் தெரிய வரும்.
இந்த வன்னியர் இடஒதுக்கீடுக்கான போராட்டத்தை கூட இப்போ நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயே 2 குழுவாக தான் போய் போராட்டங்கள் நடந்துச்சு அப்படின்னு களத்தில் இருக்கவங்க பத்திரிகையாளர்கள் வந்து செய்தி சேகரித்தாங்க. ராமதாஸ் டீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழமையான ஆட்கள் தனியாகவும், அன்புமணி டீம் தனியாக தான் போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு பேரம் பேசக்கூடிய ஒரு சக்தி இருக்கு இல்லையா? எங்களுடைய ஓட் பேங்க்கு நாங்கள் பேரம் பேசக்கூடிய சக்தி அப்படிங்கிறத திரும்பவும் நிரூபிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருந்தால் தானே அந்த ஹோல்டை பிடிக்க முடியும் அவங்களால.
இல்லை, இப்போ ஒரு 5% வாக்குகளை வச்சு கூட்டணிகள்கிட்ட பேரம் பேசக்கூடிய இடம் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ இவங்க பேரமே 2 பேர்கிட்ட தான் பேச முடியும். ஒன்று அதிமுகட்ட பேசணும், இன்னொன்று பிஜேபிகிட்ட பேசணும். அவங்க 2 பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க வேறு வழி இல்லாமல் அவங்கக்கிட்ட தான் சேர்ந்தாகணும். இப்போ இந்த இடத்துக்குள்ளே முதல்ல இவங்களுக்கு பேரம் பேசுகிற எல்லையே ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப சுருங்கி இருக்குது.
சுருங்கிருச்சு.
அப்படி சுருங்கி இருக்கக்கூடிய இந்த இடத்துக்குள்ளே இவங்க யாருக்கிட்ட பேரம் பேச போகிறாங்க அப்படிங்கிறது தான் அங்கே மெயினான இடம். ராமதாஸ் வந்து பாமக கூட்டணியில் இருந்தும் விழுப்புரத்தில் CV Shanmugam தோற்று போகிறாரு, கடலூரில் சம்பத் தோற்று போகிறாரு, வேலூர் டிஸ்ட்ரிக்டில் அவர் வீரமணி தோற்று போகிறார். அப்போ பாமகவுடைய பெல்ட்டுக்குள்ளேயே அதிமுக பாமக கூட்டணியிலே பெரிய தலைவர்களே தோற்று போகிறாங்க. இப்படி பல பெரிய தலைவர்களே தோற்று போகக்கூடிய இடத்துலனா அப்போ இந்த தென்னார்காடு மாவட்டத்தில் பாமகவுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது வந்து இதுலேயே தெரியுது. வேலூரில் ஆரம்பித்து கடலூர், அரியலூர் வரைக்குமான, மயிலாடுதுறை வரைக்குமான எல்லையில் இவங்களுக்கு செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. மீதி இருக்கக்கூடியதே 2-3 மாவட்டம் தான், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம். சேலத்துலேயுமே எடப்பாடி, மேட்டூர், ஓமலூர் இந்த 3 தொகுதியில் தான் இவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கும். மற்ற எல்லா தொகுதிகளிலும் இவங்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது. அப்போ இந்த இடத்தையும் நம்ம திரும்ப பார்க்குறப்ப இவங்களே ஒரு சுருங்கி போன ஒரு 3 மாவட்ட கட்சி, அந்த கட்சி சுருங்கிருச்சு. இந்த கட்சி இருக்கக்கூடிய இந்த வாக்கு வங்கியில் 2 பிளவு அப்படிங்கிறனால இவங்க இந்த 2016 தனிச்சு நின்று ஒரு ஓட் பர்சன்டேஜ் வாங்குறாங்கல்ல, அது ஒரு பலமுனை போட்டி. இப்போ ஒரு பக்கம் இவர் நாம் தமிழர், ஒரு பக்கம் மக்கள் நல கூட்டணி, ஒரு பக்கம் பாமக, அது இல்லாமல் பிரதான 2 கூட்டணி, இது இல்லாமல் பாஜக வேற ஒரு கூட்டணி,
இப்போ அடுத்து விஜய் வேற இந்த தேர்தலில் வந்து
இந்த தேர்தலில் விஜய் வேற இன்னொரு கூட்டணி.
கூட்டணி
அப்போ இந்த இடத்துக்குள்ளே தான் அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் அந்த 5% நிரூபிச்சது 2016. அது முடிஞ்சே 10 வருஷம் ஆக போகுது.
திருப்பி நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
திருப்பி நிர்வகிக்கான வாய்ப்பும் இல்லை. அப்போ இந்த இடத்துக்குள்ளே இந்த குழப்பம் அப்படிங்கிறது இந்த கட்சியுடைய முடிவுக்கு வருது. அதாவது 1990களில் எழுச்சி பெற்ற அந்த கட்சி ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு ஓபிசி பார்ட்டியாக தமிழ்நாட்டுடைய பல சூழலியலிருந்து, தலித் அரசியலிருந்து, இஸ்லாமியர்கள் உரிமைன்னு பல விஷயங்களை பேசக்கூடிய அந்த ப்ரொக்ரெசிவ் முன்னாடியே நோக்கி போகிறதுக்கு பதிலாக இந்த கட்சி அப்படியே பின்னாடியே வந்துடுச்சு. அது எங்கே அது ஒரு சரியுது அப்படின்னா அன்புமணியோட வருகைக்கு பிறகுதான் அது சரியுது. அந்த சரிவு ஏற்படலை அப்படின்னா இந்த கட்சி ஒரு வேளை தப்பிச்சு பிழைச்சிருக்கலாம். 2014 அவங்க இளவரசன் அந்த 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 கொலை அதில் இவங்க பங்கெடுக்கலை அப்படின்னா இந்த கட்சி இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காது.
இப்போ தமிழ்நாட்டில் அப்போ நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இது மாதிரி சாதி ரீதியாக அணி திரட்டல் அப்படிங்கிறது வந்து இந்த மண்ணில் எடுபடாது அப்படிங்கிறது வந்து
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஆரம்பத்தில் அது சாதி ரீதியான அணிதிரட்டலை நிகழ்த்தலை. அது ஒரு வன்னியர் சங்கமாக இருக்குது. அவங்க முதல் ஆர்கனைசேஷனாக கட்சியாக வருகிற பொழுது எல்லா ஒரு நான் முதல்ல தலித் தலைமைக்கு கொடுப்போங்கிறாங்க, தலித் முதலமைச்சருங்கிறாங்க, முதல் அந்த கேபினட் மினிஸ்டரே வந்து தலித்துக்கு தான் கொடுத்தோம், தலித் எழுமலைக்கு கொடுத்தாங்க. இப்படி பல விஷயங்களை அந்த கட்சி பேசிச்சு. அதில் தான் அந்த கட்சி எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அது அது நடக்கிறது அந்த 96 அந்த காலகட்டத்தில் தான் நடக்குது.
அப்போ சோசியல் ஜஸ்டிஸ் பேசி தான் கட்சியவே எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும்.
கட்சியை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுது, கிரவுண்டே அப்படி தான் இருக்குது.
கிரவுண்டே அப்படிதான் இருக்கு.
ஆனால் அதுக்கு பிறகு அந்த கட்சி வந்து இவங்க இந்த 2006 1 இவங்க வெற்றி பெற்ற காலகட்டத்திலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பொங்கு தமிழ் விழா நடத்திட்டு இருந்தாங்க. தமிழர்களை ஒன்று சேர்க்கணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இவங்க வெற்றியில் இருந்த காலகட்டம். 18 MLA 20 MLA இருந்தப்ப பொங்கு தமிழ் விழா, முத்தமிழ் பேரவை, இந்த மாதிரி வந்து விருது கொடுக்கறது, மக்கள் தொலைக்காட்சி, தமிழோசை, இப்படி இதுதான் இவங்க வெற்றியில் இருந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிட்டு இருந்த நிகழ்ச்சிகள். இந்த கட்சி தோல்வியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அந்த அதிகமான சாதி பெருமை வந்து பேசப்படுச்சு. 2006லேயோ 2001லேயோ 4லேயோ இவங்க ஒரு தமிழ் அடையாளத்தை தான் பேசுகிறாங்க. அதில் அந்த இடத்துல இருந்து இந்த கட்சி இந்த இடத்துக்கு நகர்றது தோல்விக்கு பிறகு தான். அப்போ இந்த தோல்வி மீண்டும் மீண்டும் அந்த 2014க்கு பிறகு மீண்டும் மீண்டும் அதிகமாக சாதி பெருமைகள் பேச பேச இப்போ அவங்க வந்து ஆதி வரலாறுக்கெல்லாம் போகிறாங்க. இப்படி பல வரலாறு வன்னியர் பெருமை பேச பேச இந்த கட்சி தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து அப்போ அந்த இடத்துலயே அது அந்த பொங்கு தமிழர் பேரவை மாதிரியே போயிருந்துச்சு அப்படின்னுச்சுன்னா அந்த கட்சி வேற இடத்துக்கு போயிருக்கும். அந்த இடத்துல இந்த இடத்துக்கு இந்த கட்சி மாறுச்சுல, அதுக்கப்புறம் அது வீழ்ச்சி தான். அப்போ இந்த ஏரியாவுக்குள்ள இது வந்து அவங்க பேசுறதுக்கான ஒரு வெளியா இருக்கே தவிர இது அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கல. அந்த 2014 அப்படிங்கிறது அது நான் தலித் மூவ்மெண்ட், மொத்தமாக தலித்களை எதிரிகளாக காமிச்சு எல்லா இடைநிலை சாதிகளுடைய வாக்குகளையும் வாங்கி அவங்க வெற்றி பெறாங்க. அதுக்கு பிறகு அதிமுக கூட்டணியிலிருந்து கூட அவங்களால ஜெயிக்க முடியல 2019. அப்போ அந்த இடம் தான் இதில் முக்கியமான இடமா மாறுது. ஒரே ஒரு முறை எம்பி ஆகிறதுக்காக ஒட்டுமொத்த கட்சியும் அவர் காலி பண்ணிட்டார்.
இப்போ ஒட்டுமொத்த கட்சியும் அன்புமணியால் காலி பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் சொல்ல வரீங்க. இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த 2 நாள் நடந்திருக்கக்கூடிய விவாதங்கள், டிஸ்கஷனில் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் தைலாபுரம் தோட்டத்தில் திரும்பவும் ராமதாசும் அன்புமணியும் சந்தித்து பேசியிருக்காங்க. குறிப்பாக தன்னோட சொந்த அக்கா பையனுக்கு அவர் வந்து சீட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறார், அந்த பதவியை கொடுக்க வேணாம் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே அவர் இந்த 24 தேர்தலில் எம்பி சீட் அவர் கொடுக்கறதாக ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் அவங்களுடைய மனைவிக்கு சீட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இது ஒரு முடிவு. இப்போ வந்து அவர் வந்து முகுந்தன் வந்து நான் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய பதவிகளையும் நான் விட்டுட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ஒரு டிராமா மாதிரி இருக்கா, இல்லை கள சூழலினுடைய சண்டை வந்து ஒரு ஓய்மா? இது எப்படி இருக்கும்?
இல்லை இப்போ ரெண்டு பிரச்சனை இருக்குது. அன்புமணி கட்சியை தப்பாக வழிநடத்துகிறார். இன்னொருத்தர் வந்து அந்த இடத்துல ராமதாஸ் சொல்லக்கூடிய விஷயங்களை பேசக்கூடிய ஒரு ஆள் வந்து அங்கே தேவைப்படுது. அந்த இடத்துக்கு முகுந்தனை அவன் வந்து அவர் சூஸ் பண்ணுறாங்க.
சூஸ் பண்ணுறாங்க,
ரெண்டாவது, புதுசாக ஒருத்தர் வந்து பேசினாலும் கட்சியில் எல்லாரும் அக்செப்ட் பண்ண மாட்டான். இப்போ தமிழ்குமரனே வந்து சொல்கிறாருன்னு வைங்களேன், அவரை போட்டு இளைஞரணி சார்பாக ஒரு இடஒதுக்கீடு போராட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்னா கட்சியில் எவனும் வரமாட்டான். இதே இது வந்தால் சின்ன ஐயா மருமகன் ஐயா பேரன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. அந்த கட்சி அது அப்படி தான் பழக்கப்பட்டிருக்கு, ஸ்ட்ரக்சர் ஆகும்.
ஸ்ட்ரக்சர் ஆகும்.
அதனால தான் அவர் சொந்த ரத்தத்துலேருந்தே ஒருத்தரை கொண்டு வர்றாரு, அதை இவர் எதிர்க்கிறாரு. அதில் தான் அந்த பிரச்சனை வருது. ஆனால் இதில் பேச்சுவார்த்தைக்கு கூட GK மணியோ AK மூர்த்தியோ போகலை. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு இந்த கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற இடத்துல அவங்க இந்த மாதிரி மூத்த தலைவர்கள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க யாருமே வந்து இதில் பேச்சுவார்த்தைக்கு போகலை அப்படிங்கிறது. அப்போ இந்த இந்த இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதில் இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அது எந்த பக்கம் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு தொடர் எழுதினார் ராமதாஸ். சமூக நீதி வந்து சுக்கா மிளகா சமூக நீதி அப்படின்னு போட்டு சமூக நீதி போராட்டம் அப்படிங்கிறது எவ்வளோ நீண்டதுன்னு விபி சிங்கில் ஆரம்பித்து ஆனைமுத்தையா பெரியார் என்னெல்லாம் பண்ணார், திராவிடக்கு என்னெல்லாம் மனுஷன் போட்டு அவர் ஒரு புக் ரிலீஸ் பண்ணார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அவருக்கு அவருடைய இறுதி காலம், அவருக்கு ஒரு வரலாறு வேணும். அவருடைய வரலாறு பாஜகவோட 15 ஆண்டு காலம் கூட்டணியில் இருந்த ராமதாஸ்னு எழுதுனா அவருடைய 80 ஆண்டு கால வாழ்க்கை வீணாக போயிடும். அப்போ அவருக்கு வேற ஏதோ ஒன்று தேவைப்படுது, அதை கொடுக்கறதுக்கு கூட அன்புமணி தயாராக இல்லை.
தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி முகத்தின் ஒரு தொடர்ச்சியாக தன்னை காமிச்சுக்க விரும்புறாரு அவரு. ஆனா முடியல.
சமூக நீதி தொடர்ச்சின்னு ஒரு முகமாக தான் அது கட்சி வந்துச்சு. அதுக்கப்புறம் அது இன்னைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அதை அவர் எப்படியா மீட்டெடுக்கலாம்னு பார்க்குறாரு, அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
இப்போ இந்த ஓபிசி கட்சிகளுடைய எழுச்சி, இப்போ வன்னியர் சங்கமோ இல்லை வந்து இங்கே பாமகவோ இல்லை மற்ற கட்சிகளுடைய எழுச்சி எல்லாமே வந்து ஒரு ஒரு தோல்வியை நோக்கி தான் நகருது. இப்போ இவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, என் ஜாதிக்கு வந்து உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படலை, வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படலை, இல்லை வந்து கொங்கு வேளாளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை, இல்லை வந்து முக்குலத்தோருக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்து அப்பப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மேலே தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கொடுக்கப்படாத போது இதுவும் ஆர்கனைஸ் ஆயிருக்கணுமா இல்லையா? ஆனால் ஆர்கனைஸும் பண்ண முடியல. இதுக்கு என்ன காரணம்? கிரவுண்ட்ல என்ன சூழ்நிலையா இருக்கும்?
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஒரு போலியான குற்றச்சாட்டு. முதல்ல இப்போ பாமக வந்து உருவாகக்கூடிய காலகட்டம் இருக்குல்ல, அந்த இடஒதுக்கீட்டை எம்ஜிஆர்கிட்ட கேட்குறாங்க, அவர் துப்பாக்கி வச்சு சுடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கலைஞர் வந்து 89 அந்த ஆட்சியில் தான் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது. பாமக வந்து திராவிட கட்சிகள் புறக்கணிச்சிச்சு இந்த மாதிரியான விஷயங்களை பேசிட்டு அவங்க வர்றாங்கன்னு வைங்களேன். ஆனால் அது அவங்க வரும்போதே வந்து அந்த கட்சி, இந்த கட்சி இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், அது மொத்தமே வந்து மாபெரும் தலைவர்கள் இருக்காங்க அந்த கட்சிக்குள்ளே. நீங்கள் மொத்தமாக அந்த பாமக கூட வச்சக்கூடிய இந்த இடத்துக்குள்ளே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பக்கம் வந்து சென்னையிலேருந்து ஆரம்பித்தோம் அப்படின்னா மதுராந்தகம் ஆறுமுகம் இருக்கிறார், அடுத்து செஞ்சி ராமச்சந்திரன், அடுத்து எம்ஆர்கே கிருஷ்ணமூர்த்தி, எம்ஆர்கே அவர் பையன் தான் எம்ஆர்கே பன்னீர்செல்வம், எஸ்எஸ் சிவசங்கருடைய அப்பா சிவசுப்பிரமணியன், அப்படியே இந்த பக்கம் போனீங்கன்னா துரைமுருகன், வீரபாண்டியார் வந்து 1962 அவர் எம்எல்ஏ. ஆக இந்த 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 மொத்த பேக்கேஜுமே இங்கேயே பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க.
அப்போ ஒரு உரிய ரெப்ரசன்டேஷன் ஏற்கனவே வந்துருச்சுங்கிறீங்க.
உரிய ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் எப்படி இவ்வளோ தலைவர்கள் இருப்பாங்க? 62லே அவர் எம்எல்ஏ. இந்த கட்சியோட முக்கியமான தலைவர்கள் அண்ணாவும் முக்கியமான தலைவர்கள்லாம் சிறையில் இருக்கிறப்ப இந்த கட்சி வந்து கட்சியவே நடத்தினவர் அவர் தான், கோவிந்தசாமி. அவர் வந்து 1957 தான் திமுக பங்கெடுக்குது. 52 தேர்தலிலேயே அண்ணா ஒரு திராவிடியன் பார்லிமெண்ட் லீக்குன்னு சொல்லி அவர் திமுகவுடைய கொள்கைகளை ஆதரிக்கக்கூடியவங்களை நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஆதரிக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான தலைவராக இந்த திமுகவோட கொள்கைகளை திமுக தேர்தலில் பங்கெடுக்கிறதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் பேசக்கூடியவராக கோவிந்தசாமி இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த ரீஜியனுக்குள்ள இவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க. இதே நீங்கள் எந்த ரீஜியனுக்கு போனாலும் இதே மாதிரி எந்த சமூகத்துக்குள்ளே போனாலும் திராவிட, குறிப்பாக திமுகவுக்கு இருப்பாங்க. அதிமுகவுக்கு இருக்காங்களா நமக்கு அது சொல்ல முடியாது. ஆனால் திமுகவுக்கு எல்லா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு எல்லா சமூகங்களுக்குமான அந்த இடஒதுக்கீடை எல்லா வகையிலும் கட்சியில் ஆட்சியில் எல்லா வகையிலும் இது கொடுத்துருக்கும். ஆனால் இந்த பேசுறது இருக்குல்ல, இப்போ 10.5 விட அதிகமாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது டேட்டாவாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு 15% கொடுப்பீங்களான்னு கேட்குறாங்க. சமூக நீதி பேசிட்டு 15% கேட்குறீங்களே, அப்போ அது என்ன நியாயம் அப்படிங்கிறது ஒரு பொது கருத்தாக இருக்குது. அடிப்படையில் இது எங்கே இவங்க இந்த கேம்பெயினெல்லாம் எங்கே பண்ணி இதை உருவாக்க பார்க்குறாங்க அப்படின்னா, கிரவுண்டில் இந்த விவரங்கள் எல்லாம் இந்த சமூகத்துக்கு நம்ம சமூக ஒவ்வொரு சாதிக்கும் உள்ள ரெப்ரசன்டேஷன் இந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கு, இவங்க இவ்வளோ பேர் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தகவல் தெரியாத இடங்கள் இருக்குல்ல, அங்கே தான் இதை அணிதிரட்ட முடியும். அப்படி அந்த அது வந்து பாமக உருவாகுறப்ப அது இடஒதுக்கீடு போராட்டம், உயிரிழப்பு, அதில் ஆர்கனைஸ் ஆகி வர்றாங்க. அதனால தான் அதுக்கு அடுத்து தமிழ் பாலிடிக்ஸ்குள்ளே போகிறாரு. நம்ம இதை வச்சுலாம் ஒன்றும் ரொம்ப நாள் பண்ண முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது.
ஸோ அப்போ உரிய ரெப்ரசன்டேஷன் இருக்கிறதுனால ஒரு வேற ஒரு ஃபேப்ரிகேட்டுக்கு போகிறாங்க.
வேற ஒரு அரசியல், ஒரு தமிழர்கள் உரிமை பேசக்கூடிய அரசியலாக ஒரு தமிழ் பாதுகாப்பு இயக்கம், பொங்கு, இந்த மாதிரியான இடத்துக்குள்ளே போகிறாங்க.
ஓ
இதில் அதனால தான் ராதாபுரத்தில் வந்து பாமக போட்டிட்டுச்சு 2006 தேர்தலில். அங்கே 10 ஓட்டுக்குள்ளே இருக்காது வன்னியர் ஓட்டு, ஆனால் அங்கே வந்து போட்டிட்டாங்க.
ஆமாம்
அந்த இடத்துக்கு வந்து அது வந்து ஒரு இந்த தேர்தலில் வெற்றி பெறுவோம்னு தெரியும். இந்த வெற்றியில் நம்மளால் எங்கெல்லாம் விரிவடைய முடியும் அப்படிங்கிற பரமத்தி வேலூரில் இருந்து பாமக எம்எல்ஏ இருந்தார். இதே இன்னைக்கு வந்து தருமபுரியிலேயே பெண்ணாகரத்திலேயே தோற்று போகிறாங்க, அன்புமணியே தோற்று போகிறாரு.
ஆ
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆனால் வந்து அவங்க ராதாபுரத்திலேயே போட்டி போட்டு பார்க்குற ஒரு காலம் இருந்துச்சு. அப்போ அந்த ஜாதி ரீதியான இந்த அணிதிரட்டல் இதெல்லாமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே எடுபடாம போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளுக்குள்ள இவங்க எல்லாருக்குமான பிரதிநிதித்துவமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து மைக்ரோவா வரைக்கும் பஞ்சாயத்து தலைவர் வரைக்கும் அது கொடுக்கப்படக்கூடிய பல இடங்கள்ல கட்சி ஆட்சி இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால தான் வேற இடத்துக்கு நகர்றாங்க. அன்புமணிக்கு இது எதுவுமே தெரில. அவர் திடீர்னு வந்து அவர் டைரெக்டாக மந்திரி ஆக்கின பிறகு பதவி இல்லாமல் இருக்க முடியாத போனதுனால அவர் திரும்ப இந்த இடத்துக்கு நகர்றாரு. அது வந்து தோல்வியில் முடியுது. இன்னைக்கு அந்த கட்சியவே குடிக்கிற தள்ளியிருக்கு. தமிழ்நாட்டில் எந்த ஜாதி கட்சியுமே பெரிய அளவில் சைன் பண்ண முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எல்லா சாதிகளுக்குமான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கக்கூடிய கட்சியாக திமுக வந்து ஆரம்பத்திலேருந்து அது அப்படி தான் கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. அது பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு மக்கள் எல்லோரையும் உள்ளடக்கிய ஒரு கட்சியாக வர்றதுனால தான் இவங்க யாராலையுமே ஒரு இதுக்கு மேலே போக முடியாது. முதல் எலெக்ஷனில் இப்போ கொங்கு ஈஸ்வரன் அவரே வந்து அவங்க ரெண்டு பேரும் பெஸ் ராமசாமி ரெண்டு பேரும் சேர்ந்தப்ப 6% வாங்கினாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் வாங்க முடியாது. அது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன், அது ஒரு இது, அவ்வளோதான். இந்த தோல்வி தான் ராமதாஸுக்கும். ஆனால் அவர் தமிழ் அரசியல் பேசி ஒரு 10 வருஷம் தாக்கு பிடிச்சாரு. அதுலேருந்து திரும்ப பழைய இடத்துக்கு போனதுனால மாட்டிக்கிட்டாங்க.
பாமகவினுடைய உருவான வரலாறு, அதுக்கு பிறகான ஒட்டுமொத்த சரிவு ஏன் நிகழ்ந்துச்சு, அன்புமணி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அந்த கட்சியினுடைய மைய கருத்திலிருந்து விலகி போனது, அவருக்கு இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள், அவருடைய பதவி விருப்பம், இதெல்லாமே அந்த கட்சி எந்த இடத்துக்கு கொண்டு வந்து நகர்த்தியிருக்கு அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி பன்னீர்.
நன்றி.